தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN ரவிக்கு எதிரான வழக்கு என்பது உச்சகட்டத்தை, கிளைமேக்ஸை எட்டி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் தீர்ப்பை வழங்குவதற்கான வாய்ப்பு சூழல் இருப்பதாக உச்சநீதிமன்றத்திலிருந்து பல்வேறு விதமான செய்திகள் வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு ஆளுநர் RN ரவியினுடைய இந்த முடிவுகள் செல்லாது அப்படின்னும் இந்த 10 மசோதாக்களும் ஆட்டோமேட்டிக்காக சட்டமாயிடுச்சு என்று உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரமான செக்ஷன் 142 பயன்படுத்தணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அழுத்தம் திருத்தமான வாதங்களை வைத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆளுநர் எனக்கு இல்லாத அதிகாரம் கூட எனக்கு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நீதிமன்றம் குறிப்பாக 2 நீதிபதிகள் அமர்வு என்ன முடிவெடுக்கப் போகிறது, என்ன மாதிரியான எழுத்துப்பூர்வமான வாதங்கள் தாக்கல் செய்யப்பட்டன, ஆளுநர் RN ரவிக்கு மட்டுமல்ல இந்தியா முழுக்க பாஜக RSS ஆளுநர்களுடைய ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை உச்சநீதிமன்றம் வைக்குமா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN ரவிக்கு எதிரான வழக்கை இந்தியாவை திரும்பி பார்த்தது. ஏன்னா ஒரு கவர்னர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அது எல்லாமுமாகவும் இந்த ஆளுநர் RN Ravi இருக்கிறார் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப பல விஷயங்களை கேட்டது. ஒரு கவர்னரை பார்த்து, சார் நீங்கள் சொல்றதெல்லாம் சரிங்க சார், இது வந்து அரசமைப்பு சட்டத்தில் எந்த பிரிவில் இருக்கு அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு சொல்றீங்களா அப்படிங்கிறதுல தொடங்கி ஒரே ஒரு ஆதாரம் நீங்கள் கொடுங்க, நீங்கள் இதை செஞ்சீங்கன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம் என்று ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட நீங்கள் வந்து ரெக்கார்டை கொடுங்க, ஹோம்ஒர்க் நோட்டை கொடுங்கங்கிற மாதிரி நீங்கள் போட்ட நோட்டை கொடுங்க அப்படின்னு எல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் ஜஸ்டிஸ் JB Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் R Mahadevan ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு கேட்டார்கள். இப்போ இதெல்லாம் வாத பிரதிவாதங்கள் முடிந்தது. மத்திய அரசின் சார்பில் அட்டார்னி ஜெனரலே ஆஜரானார் திரு R Venkataramani அவர்கள் ஆளுநரை டிஃபெண்ட் பண்ணி ஆஜரானார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 மூத்த வழக்கறிஞர்களை தமிழ்நாடு அரசு இறக்கியிருந்தது. முன்னாள் அட்டர்னி ஜெனரலாக இருந்த திரு முகுல் ரோஹத்கி அவர்களில் தொடங்கி டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியிலிருந்து, அதே போல் ராகேஷ் திவேதியிலிருந்து மூத்த வழக்கறிஞர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வில்சன் வரைக்கும் 4 பேரை இறக்கி பலமுனை தாக்குதலாக நிகழ்த்தப்பட்டது. அவங்க கேட்ட பல கேள்விகளுக்கு ஆளுநர் தரப்பு பதில் இல்லாமல் நின்னது அப்படிங்கிறத தான் நம்ம திரும்ப திரும்ப பார்த்தோம். இப்போ எழுத்துப்பூர்வமான வாதங்கள்னும் போது தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்ச ஹைலைட்டான பாயிண்ட்ஸுங்கிறது ஒன்றே ஒன்று தான். மற்ற எல்லாமும் இருக்குது, ரொம்ப எலாபரேட்டாக பேசியிருக்காங்க. அதில் ரொம்ப குறிப்பாக ஒரு விஷயம் சொன்னது, இந்த கவர்னர் RN Ravi அவர்கள் கடைசியாக செய்திருக்கக்கூடிய ஒரு வேலை என்பது சட்டவிரோதம். இந்திய அரசமைப்பு சட்டம் அதற்கு அவருக்கு அனுமதி கொடுக்கல. எனவே கவர்னருடைய அந்த நடவடிக்கை செல்லாது என்று அறிவித்து வெறும் அதோடு நிறுத்தக்கூடாது. கவர்னர் 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது சட்டவிரோதம் என்று அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் கவர்னர் போடாத கையெழுத்தை போடப்பட்டதாக கருதி அந்த 10 மசோதாக்களும் சட்டமாகிவிட்டது என்று உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரமான செக்ஷன் 142 இன்வோக் பண்ணி எங்களுக்கு நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்ட வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஒரு அதிரடியான அதிர்ச்சி தரக்கூடிய வாதத்தை உச்சநீதிமன்றத்தில் வைத்திருக்கிறது. இப்போ இந்த செக்ஷன் 142னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சூழல் அப்படிங்கிறது வருது. அந்த சூழலில் ஏதாவது ஒன்று பண்ணணும். அது நீங்கள் சட்ட ரீதியாக போனால் ரொம்ப தாமதமாகும், ரொம்ப லேட் ஆகும். ஆனால் உடனடியாக நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற இடத்துல உச்சநீதிமன்றம் தனக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக அதை முடித்து வைக்க முடியுங்கிறதா செக்ஷன் 142. இதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா பேரறிவாளன் வழக்கு. பேரறிவாளனுக்கான விடுதலை திரும்ப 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 அந்த மசோதா அப்படிங்கிறது காலம் முடிஞ்சு போச்சு, தண்டனை காலம் முடிஞ்சு அவங்க உள்ளே இருக்காங்க, ரிலீஸ் பண்ணணும்னு கொடுத்ததுக்கு ஆளுநர் கையெழுத்தே போடலை. ஆளுநர்கள் மாறினார்களே தவிர கையெழுத்து போடப்படவே இல்லை. பேரறிவாளனை செக்ஷன் 142 பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் உடனடியாக விடுதலை செய்தது. கவர்னர் கையெழுத்து போடலன்னா என்ன, நாங்கள் சொல்கிறோம் ரிலீஸ் பண்ணுங்கன்னு. இதே அப்படியே அப்ளை பண்ணி மற்ற 6 பேர், பேரறிவாளனோட அதே வழக்கில் இருந்த மற்ற 6 பேரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அங்கே உச்சநீதிமன்றம் இன்வோக் பண்ணது தான் அந்த வரலாற்று சிறப்புமிக்க செக்ஷன் 142 அப்படிங்கிற அவர்களுக்கான அதிகாரம். வேற ஒரு கேஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பல நிலைகளில் அதே 142 அவங்க இன்வோக் பண்ணியிருக்காங்க. இதே போல் ஒரு கவர்னருக்கு எதிரான வழக்கு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருணை மனுக்கள், இப்படியான விஷயங்கள்லையும் அவங்க 142 இன்வோக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சமீபத்தில் ஒரு கேஸ் வந்தது, அது கிட்டத்தட்ட சத்தீஸ்கர் நினைக்கிறேன். அங்கேருந்து ஒரு கேஸ் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஒரு பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்தவர் கிறிஸ்டியனாக மாறி ஃபாதர் ஆகிட்டார். அவருடைய உடலை வந்து அந்த ஊரில் புதைக்கக்கூடாதுன்னு இந்துக்கள் சொல்கிறாங்க. அவங்க உறவினர்கள் எல்லாம் அவங்களுக்கு அப்பா அம்மாலாம் அவங்க அந்த பழங்குடியின சமூகத்திலேயே இருந்தபோது அல்லது இந்து மதங்களத்தோடு சேர்ந்ததாக அறிவிக்கப்பட்ட காலகட்டத்தில் அங்கே புதைக்கப்பட்டது. உடலை புதைக்கக்கூடாது, நீங்கள் கிட்டத்தட்ட 29 கிலோமீட்டர் தள்ளி தான் போகணும் அப்படின்னு ஒரு ஊர்க்காரங்க சொல்லும் பொழுது அந்த இடத்துல உச்சநீதிமன்றம் 142 இன்வோக் பண்ணுது. ஏன்னா நீங்கள் அந்த உடலை திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, இந்த இடத்துல அவருடைய கண்ணியத்தை காக்கணும்னு ஜஸ்டிஸ் BV Nagarathna அப்புறம் இன்னொரு ஜட்ஜி ஒருத்தர், இவங்க இருந்த அமர்வு இந்த செக்ஷன் 142 இன்வோக் பண்ணுறாங்க. அப்போ இப்படியான சூழல்கள் வரும் பொழுது இந்த இடத்துல இன்னமும் இழுக்கிறது, காலதாமதம் செய்வது என்பது அநீதியாகும் என்று உச்சநீதிமன்றம் கருதுகிற இடத்தில் அவங்க இந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தலாம். இதை நீங்கள் உடனடியாக எடுக்க வேண்டும். கவர்னர் RN ரவியினுடைய முடிவு, அவர் 10 மசோதாக்களை தமிழ்நாடு அரசு முத முறை அனுப்புது, அவர் அதில் சைன் பண்ணலை, திரும்ப அனுப்புறாரு. கோர்ட்டுக்கு வந்த பிறகு திரும்ப அனுப்புறாரு. நாங்கள் மறுபடியும் அனுப்பணும். அவர் என்ன பண்ணிட்டார், அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டார். இதில் ஒரே கேள்விதான், அவருக்கு இதில் கையெழுத்தே போட முடியாது அப்படின்னா மொதல் டைம் அவர் எப்படி திரும்ப அனுப்ப முடியும்? குடியரசுத் தலைவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பி அவங்க திரும்ப அனுப்பியிருந்தா தானே அது வந்து கரெக்டானதாக இருக்கும். அப்போ கவர்னரே அதில் எப்படி முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எளிமையான உதாரணத்துக்கு, ஒரு ஸ்கூலில் ஒரு பிரின்சிபலுக்கு லெட்டர் வருது அப்படின்னா போஸ்ட் பாக்ஸ் மேன் கொண்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் பர்சன் கொண்டு வந்து வெளியில் இருக்கக்கூடிய வாட்ச்மேன் இருக்கிறவங்ககிட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த வாட்ச்மேன் அதை பிரின்சிபலுக்கு கொடுக்கணுமா இல்லையாங்க அதை வாட்ச்மேன் முடிவு பண்ண முடியாது. பிரின்சிபலுக்கு கொண்டு போய் அதை வாங்கி கொண்டு போய் கொடுத்து வேண்டாம் ரிட்டர்ன் பண்ணிடுங்க அப்படின்னா தான் ரிட்டர்ன் பண்ண முடியும். இது ஒரு எளிய உதாரணத்துக்கு, நீங்கள் டேரெக்டாக அப்படியே பொருத்திக்க வேண்டாம். நீங்கள் கவர்னரே ஒரு போஸ்ட்மேனாங்கிறது தனி டிபேட்டு. ஸோ அப்போ கவர்னர் அவர் முடிவெடுக்க முடியாது அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் திரும்ப அனுப்புனது தப்பு.
கவர்மெண்ட் என்ன வாதாடுது? தமிழ்நாடு அரசு அவர் ஃபர்ஸ்ட் டைம் திரும்ப அனுப்புனது சரி, அவருக்கு அதில் அதிகாரம் இருக்கு, எனவே செகண்ட் டைம் அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனது சட்டவிரோதம் அப்படின்னு நீங்க அறிவிக்கணுங்கிறது தான் தமிழ்நாடு அரசு. அது என்ன அப்படின்னா 10 பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர் நியமனத்திலிருந்து பல விஷயங்கள். அடுத்தது துணைவேந்தராக வேந்தராக இப்போ ஏற்கனவே கவர்னர் இருக்கார் இல்லையா, அந்த சான்சலருங்கிறது அதெல்லாம் மாற்றி முதலமைச்சரோ அல்லது கல்வி அமைச்சருக்கோ கொண்டு போவதற்கான சட்ட மசோதாக்கள் தான் அந்த 10 மசோதாக்களும். 10 பல்கலைக்கழகங்களுக்கும் எப்பயுமே பல்கலைக்கழகங்கள் உருவாக்கம் அப்படிங்கிறது அந்த மாநில சட்டமன்றங்களில் அதுக்குன்னு ஒரு ஆக்டை கொண்டு வந்து தான் உருவாக்குவாங்க. ஸோ அப்படியான அதிகாரம் நம்மகிட்ட இருக்குன்னும் போது அதை நாங்கள் செஞ்சுக்கிறோன்னு உருவாக்கப்பட்ட சட்டம். அதாவது இப்போ கவர்னர் ஏன் கையெழுத்து போடலன்னா அவர் பதவியை அவரே வந்து விட்டு கொடுக்கறது. அதாவது இப்போ அவர் பொறுப்பில் இருக்காரு, இனிமேல் நீங்கள் இதில் நீடிக்க முடியாது, உங்கள் பதவியை பிடுங்குறோங்கிறதுல நீங்களே எப்படி கையெழுத்து போடுவீங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ என்னை இந்த பதவியிலிருந்து நானே நீக்கிக் கொள்கிறேன்னு நீங்கள் கையெழுத்து போட முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு கட்சி XYன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய பொதுச் செயலாளரை தன்னை நீக்கி தான் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து என்னை நீக்கிக் கொள்கிறேன்னு கையெழுத்து போட மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு உதாரணம் வச்சுக்கோங்களேன். நம்ம கவர்னர் அதனால தான் போடல. இப்போ இவங்க இதை வச்ச உடனே உச்சநீதிமன்றம் இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. கவர்னர் தரப்புல இதை விட பயங்கரமான வாதம்லாம் வச்சாங்க. என்ன அப்படின்னா, உள்ளபடியே இந்த கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரி அவர் போய் வைக்கிறார் பாருங்க கவர்னருக்கு ஆதரவாக. அது மத்திய அரசு தான் கவர்னர் தரப்பில் அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாத்துலேயும் கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தை உட்பட்டே அவர் வந்து மாநில அரசை கேட்கணும் அப்படிங்கிறது கிடையாது, ஆளுநருக்கு பாக்கெட் வீட்டோ அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு செக்ஷன் 200ல அதுக்கான விதுங்க மறைஞ்சிருக்கு. அதாவது எப்படின்னா அரசமைப்பு சட்டத்தில் வெளிப்படையாக சொல்லப்படலை, ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கு, மறைஞ்சிருக்கு. எனவே கவர்னர் வச்சிருந்தது சரின்னு ஒரு பயங்கரமான வாதத்தை வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சாசனம் பிரிவு 200ல டிஸ்கிரிஷன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அது ஆளுநருக்கான தனிப்பட்ட அதிகாரம். எல்லா நேரத்திலும் மாநில அரசு சொல்லக்கூடியதை கேட்டு ஒரு ஆளுநர் செயல்பட வேண்டும் அப்படின்லாம் கிடையாது அப்படின்னு அது அவங்க போய் ஆளுநர் தரப்புல போடுறாங்க. மசோதா மீதான ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டால் அந்த மசோதா செயலிழந்து விட்டது என்ற அர்த்தம். ஆளுநர் RN Ravi கொஞ்சம் கூட கூச்சநாச்சமே இல்லாமல் எவ்வளவு ஆணவத்தோடு பொதுவெளியில இந்த பெற்றோர்களுக்கான நீட்டில் ஜெயிச்ச பிள்ளைகளுக்கான பெற்றோர்களோட கலந்துரையாடல் நின்று அதில் ஒரு பேரண்ட் கொஸ்டின் பண்ணார், ஞாபகம் இருக்கா? அதில் சொன்ன அதே வார்த்தையை அச்சு பிசகாம கவர்னர் தரப்புல போய் அஃபிடவிட்டாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். கவர்னர் தரப்புங்கிறது மத்திய அரசாக தான் இருக்கும். எனவே ஒப்புதல் வழங்க வேணும்னு அவசியம் இல்லை செகண்ட் டைம் அனுப்புனா அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இதில் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஏற்கனவே பஞ்சாப் ஆளுநருக்கு, இதுக்கு முன்பாக அவர் இங்க இருந்துட்டு போனவர் தான், பன்வாரிலால் புரோஹித் அப்படின்னு ஒரு ஆளுநர் இருந்தார் அதிமுக ஆட்சி காலத்தில். அவர் நான் விசிட்டு போறேன்னுட்டு போய் நான் இருக்கிற இடத்தெல்லாம் பார்க்க போறேன், ஒழுங்காக கூட்டியிருக்கான்னு பார்க்க போறேன்னு கிளம்பி போனார்ல. திமுக அந்த காலகட்டத்தில் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பிறகு ஒரு பேராசிரியை சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு ஒன்று வந்தது. அதுக்கு பிறகு அவர் கொஞ்சம் சைலண்ட் ஆனார். அது அப்படியே போயிட்டு அவர் இங்கேருந்து பஞ்சாப் போயிட்டார். பஞ்சாப் போயிட்டு அவர் இதே தகராறு தான் பண்ணார். நான் அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இந்த கவர்மெண்ட் ஆள விட மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்தது. அவர் ஒரு காலத்தில் பன்வாரிலால் புரோஹித்ங்கிறவர் அவர் நீண்ட அரசியல் அனுபவம் உடையவர் தான். அவர் அதுக்கு முன்பாக காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது. இப்போ பிஜேபின்னும் போது காங்கிரஸையும் தகராறு பண்ணணும். அடுத்து ஆம் ஆத்மி ஜெயிச்சு வந்தது. பிஜேபின்னா அப்புறம் ஆம் ஆத்மி எதிர்கட்சி தான் போது அவங்களுக்கும் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் என்ன சொல்லிட்டார், திடீர்னு பட்ஜெட்டுக்கு கூடி மாநில சட்டமன்றம் பட்ஜெட்டை நிறைவேற்றுறாங்க. அவர் என்ன சொல்லிட்டார், ஏன்ட்ட பர்மிஷன் கேட்கல, அதனால இந்த பட்ஜெட் செல்லாதுன்னு ஒரு அறிக்கை விட்டுட்டார். நீங்கள் பட்ஜெட் செல்லாது அப்படின்னா கவர்மெண்ட்டே இல்லைன்னு அர்த்தம், கவர்மெண்ட்டு டிசால்வ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்னு ஒரு அர்த்தம் வரும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு பட்ஜெட் மசோதா நிறைவேறலைன்னா உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, அப்போ ஒரு ஆளும் அரசே கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்துடும். ஆட்சி கலைக்கப்பட்டதுங்கிற ஒரு அர்த்தம் வரும். எம்டியாக வாய்டாக இருக்குது அப்படின்னா டெக்னிக்கலி அது கிடையாது, உங்ககிட்ட நம்பர் இருக்காது, எப்படி பட்ஜெட்டு நிறைவேறாது அப்படின்ட்டு கேஸை போடும்போது அதில் உச்சநீதிமன்றம் மொத்தமாக கிளியர் பண்ணி, இங்கே பாருங்க, இதெல்லாம் கவர்னர் சொல்ல முடியாது, உங்களுக்கு அது வேலையும் கிடையாது, உங்ககிட்ட கேட்டுட்டு இவங்க பட்ஜெட்டை பாஸ் பண்ணணும், அதுக்கு உங்ககிட்ட ப்ரியர் பர்மிஷன் நீங்கள் நினச்சா செல்லாதுன்னெலாம் சொல்ல முடியாது அப்படின்னு தெளிவாக முடிச்சுட்டாங்க. வேற வழக்குகள் இதே போல் யூஜிசி ஆளுநரை நியமிப்பது, அது துணைவேந்தரை நியமிப்பது, இதெல்லாம் வர இதில் இவ்வளவு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து முடிவெடுக்க வேண்டும், இத்தனை வாரங்களுக்குன்னு ஒரு வாரத்தை டைம் ஸ்பெசிஃபை பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ RN Ravi என்ன சொல்றாரு, அது வந்து பஞ்சாப் கவர்னருக்கு அந்த கேஸ்ல தான், எனக்கு நீங்க அப்படி சொல்ல முடியாது, இது எனக்கு பொருந்தாது, என்னோட ஜூரிஸ்டிக்ஷன் அப்படிங்கிறாரு. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, இதை கவர்னர் சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அதை கொடுத்தது பஞ்சாப் ஹைகோர்ட்டு கிடையாது, பஞ்சாப் ஹரியானாவுக்கான உயர் நீதிமன்றம் ஆளுநருக்கு கேட்டு கொடுக்கல, உச்ச நீதிமன்றம் கொடுத்தது. அந்த இடம் என்னன்னா, கவர்னர் ஆளுநர் RN Ravi அவர்களுடைய தரப்பு தன்னை அறியாமல் உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை சேலஞ்ச் பண்ணியிருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் ரைஸ் ஆகுது. ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ ரொம்ப ஒரு நியரஸ்ட் உதாரணம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, ஒரு சட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சட்டத்துக்கு கேரள உயர்நீதிமன்றம் தடை விதிக்கிறது. மத்திய அரசு தான் கொண்டு வருது, எல்லா மாநிலங்களுக்கும் அப்ளை ஆகும் அப்படின்னாலும் கூட அதற்கு கேரளா உயர்நீதிமன்றம் தடை விதிக்கிறது என்று சொன்னால், கேரளாவுக்குள்ளே இருக்கக்கூடிய கேரளா என்கிற மாநிலத்துக்குள்ளே தான் அந்த தடை பொருந்தும் அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட் அந்த சட்டத்தை செயல்படுத்த சொல்லி அதில் தண்டனை நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லலாம்.
அந்த அதிகாரம் இவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்கு இருக்குது. நீங்கள் ஹைகோர்ட்னு எடுத்துக்கிட்டா, இப்போ பஞ்சாப் ஆளுநர் இவ்வளோ நாளைக்குள்ள முடிவெடுக்கணும்னு சொன்னது பஞ்சாப் ஹரியானாவினுடைய உயர்நீதிமன்றம் கிடையாது, உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் ஒரு முறை ஒரு உத்தரவு கொடுக்குது அப்படின்னா it's a case லா, அவங்களுடையது என்கிறது முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படும். அதுவே கேஸ் லானா அந்த வழக்கில் கொடுக்கப்பட்ட ஒரு உத்தரவு என்பது சட்டமாகவே பொருள் கொள்ளப்படும், எக்ஸிஸ்டிங் லாவாவே மாறிடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ உதாரணத்துக்கு பொம்மாய் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்ஆர் பொம்மாய் கேஸ். நீங்கள் மாநிலங்களை கண்ட மணிக்கெல்லாம் கலைக்க முடியாது. இப்போ இன்னைக்கு கிளம்பியிருக்காங்க இல்லையா, இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள்லாம், டாக்டர் சுப்பிரமணியன் சாமி ஆவுன்னு ஆர்டிகல் 356 பயன்படுத்தி உடனடியாக கலைச்சிடணும், நான் எத்தனை கவர்மெண்ட்டை கலைச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்லாம் ஆரம்பிச்சாருன்னா அவர் பல விஷயங்களை சொல்லுவார். இப்போ இந்த உடனே நீங்கள் ஹிந்தி படிக்கவில்லைன்னா ஸ்டாலின் அரசை கலைச்சிடணும், இந்து கோயில்களை விட்டு அவங்க வெளியேறலைன்னா அவங்க கவர்மெண்ட்டை கலைச்சிடணும்னு அவரும் கடந்த 4 ஆண்டுகளாக பல நிலைகளில் சொல்லியிருக்காரு. இப்போ எஸ்ஆர் சேகர் போன்றவர்கள் பாஜகவினுடைய மாநில பொருளாளர், மூத்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர் தான் வரலாம், அவரெல்லாம் கூட இப்படி சொல்கிறாங்க. இதில் எக்ஸிஸ்டிங்கில் 356 இருக்குது தானே அப்படின்னா, கடந்த காலத்தில் காங்கிரஸ் எத்தனை ஆட்சிகளை கலைத்தது, மோடி ஆட்சி வந்த பிறகு இவர்களும் கலைத்தார்கள். இப்போ ஹைலைட் என்ன அப்படின்னா, இதை எஸ்ஆர் பொம்மை கேஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுச்சு, புதிதாக சட்டமெல்லாம் இயற்றலை, இருக்கிற உங்களோட இருக்கக்கூடிய அதிகாரத்தை கர்டைல் பண்ணணும் அப்படின்னா அந்த வழக்கு கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் லாவாக இருக்கிறது. நீ நினைச்ச நேரத்தில் நினைச்ச மாதிரி கவர்மெண்ட்டை கலைக்க முடியல மாநில அரசுகள்னா அதுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் காரணம். ஜட்ஜ்மெண்ட் அந்த கேஸில் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது ஒரு லாவாக சட்டமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம ஹைலைட்டாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படி வரும்போது பேரறிவாளன் கேஸில் செக்ஷன் 142 எடுத்ததுங்கிறது ஒரு முன்னுதாரணம், it's a case லா, அப்படி நீங்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசினுடைய விஷயமாக இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசு ஆரம்பத்தில் ஒரு வேலை பார்த்துச்சு என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் லேட் பண்ணுவோம் அந்த கேஸில், அதாவது ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ லேட் பண்ண முடியுமோ லேட் பண்ணோம்னா வக்கீல் போயிட்டு வேற வேலை வேற இன்னொரு கேஸில் இன்னைக்கு ஐயா இருக்கார், அவங்களால வர முடியல, கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இப்படிலாம் ஏதாவது கேட்டு இதெல்லாம் பண்ணிடலாமான்னு பார்த்தாங்க, முடியலை. கோர்ட் என்ன பண்ணிருச்சு, இந்த டேட்டுக்குள்ளே இந்த டைமுக்குள்ளே இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் உங்களுடைய தரப்பை பிரமாண பத்திரமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். அப்படி தாக்கல் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது முடிஞ்சதுன்னுட்டு டியூவை நாங்கள் க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். வர்ற பதில்கள் ஆளுநர் தரப்போ இல்லை இந்த பக்கமோ இல்லை மத்திய அரசு கொடுக்குதோ இல்லை இங்கே DMK government, Stalin government, Tamil Nadu government கொடுக்குதோ வாங்கி வச்சுட்டு இதனுடைய இன்டர்பிரிட்டேஷன் செய்து சரி தவறு என்பதை பார்த்து நாங்கள் தீர்ப்பை வழங்குவோம் அப்படிங்கிறத நீதிபதிகள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதில் கவர்னருடைய தரப்பு என்பதே மத்திய அரசினுடைய தரப்பாக தான் நம்ம எடுக்க முடியும். Governor's reply representation through union government, ஏன்னா கவர்னருக்கான அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியாக நமக்கு பிரசிடென்ட் இருக்காங்க. பிரசிடென்ட் அப்படின்னும் போது உள்துறை அமைச்சகத்தின் வழியாக அவர் நியமிக்கிறார் அப்படிங்கிறது தான் பேசிக்கான விஷயம். ஸோ கவர்னர் தனக்கு இல்லாத சட்டத்தை இருப்பதாக சொல்லி, தனக்கு இல்லாத அதிகாரத்தை தனக்கு இருப்பதாக சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். வெளிப்படையாக அதற்கு எதிரான மாற்று கருத்துக்களை தமிழ்நாடு அரசு மூத்த வழக்கறிஞர்கள் வாயிலாக சமர்ப்பித்திருக்கிறது. ஜஸ்டிஸ் JB Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு என்ன மாதிரியான தீர்ப்பை கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தான் நாடே இன்றைக்கு உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஆளுநர் RN Ravi ஏற்கனவே பல முறை உச்சநீதிமன்றத்தால் தனிநபராக அவர் இருக்கும் போதே அவர் அவமானப்பட்ட பிறகும் கூட சட்டப்படி நடக்க மாட்டேன் என்கிறார். அதற்கான ஒரு முற்றுப்புள்ளியாக இது அமைகிறதா? நம்ம ஏன் இதில் சொல்கிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் இதனுடைய சீனியர் மோஸ்ட் ஜட்ஜாக இருக்கும் ஜஸ்டிஸ் JB Pardiwala அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே உச்சநீதிமன்றம் பஞ்சாப் ஆளுநருக்கு எதிரான வழக்கில் 3 நீதிபதிகள் அமர்வு, அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டாக்டர் DY Chandrachud, இவர் ஜஸ்டிஸ் JB Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா ஆகிய 3 நீதிபதி அமர்வுகள் தான் அந்த தீர்ப்பை வழங்கினாங்க. ஸோ அதுலேயும் அவர் ஒரு பார்ட்டாக இருந்திருக்கிறார் அப்படின்னும் போது டெமோக்ரஸியை, மாநில அரசுகளுடைய உரிமையை அவர் மீண்டும் நிலைநாட்டுகிறார் அந்த பெஞ்ச் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மார்ச் முதல் வாரம் அப்படிங்கிறது ஏறத்தாழ உச்ச நீதிமன்றத்தினுடைய வட்டாரங்களிலிருந்து இப்போது செய்தியாக வந்திருக்கிறது. அதனுடைய காஸ்ட் லிஸ்ட் ஆச்சு அப்படின்னா இது குறித்த அப்டேட்ஸோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.